ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடை வெப்பத்தை சமாளிக்க ஏலக்காய் எப்படி உதவி புரியுதுன்னு தான் பார்க்க போகிறோம். கோடை காலம் தொடங்கி வெப்ப அனல் பறக்க தொடங்கிடுச்சுன்னு தான் சொல்லலாம். கோடையோட வெப்பத்திலேருந்து தற்காத்து கொள்றதுல ஏலக்காய் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. ஏலக்காயில் புரதம், கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், இரும்புச்சத்து அப்படின்னு நிறைஞ்சிருக்கு. இந்த கோடையில் நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னா ஏலக்காயை வாயில் போட்டு மென்னுட்டு சென்றோம் அப்படின்னா இந்த வெப்ப அலைகள் உடலை தாக்காமல் பார்த்துக்கலாம். ஏலக்காயை தேன் கூட கலந்து சாப்பிடும்போது சூரிய வெப்பத்தால் உடல் சூடு அதிகமாகிறது ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். ஏலக்காயை வாயில் போட்டு மெல்றதுனால பற்கள் மற்றும் ஈறுகளுக்கு உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் பாக்டீரியாவால் வாயில் ஏற்படும் துர்நாற்றத்தை போக்க உதவுது. வாயில் துர்நாற்றம் அதிகமாக இருக்கிற நிலையில் உப்பு, ரெண்டு துளசி மற்றும் புதினா இலையோட ஒரு ஏலக்காயை சேர்த்து மென்று பல்லை துலக்கணும் அப்படின்னா வாய் துர்நாற்றம் நீங்கி வாய் நல்லா மணக்கவும் பற்கள் ஈறுகள் வலுவடையும். தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீரில் மூணு ஏலக்காயை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய் தொல்லை, அஜீர்ணம், மலச்சிக்கல், வயிறு பிரச்சனைகள் போன்றவற்றை நாளடைவில் குணமடைஞ்சிரும். சூழ்நிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த வீட்டு வைத்தியம் ஏலக்கானே சொல்லலாம். இது உடலில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவுது. அது மட்டும் இல்லாமல் ஏலக்காயில் உள்ள நறுமணம் நம்ம மனதை சமநிலைப்படுத்த உதவுது. தினமும் ரெண்டு மூன்று ஏலக்காயை அப்படியே மென்று சாப்பிடலாம். ஏலக்காய் பொடி அப்படின்னா கொஞ்சம் சிறிதளவு எடுத்து தேன் அப்படி இல்லைன்னா பாலில் கலந்து குடிக்கலாம். ஏலக்காயை தேனோட கலந்து சாப்பிட்றப்ப தொண்டை வலி, இருமல் போன்றவை குணமாகும். மேலும் பக்கவாதமும் வராது. ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவங்க அப்படி இல்லைன்னா மூச்சு குழாயில் பிரச்சனை இருக்கவங்க ஏலக்காயை சாப்பிட குணமாகும். கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அஜீரணம், குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு ஏலக்காயோட மேல் தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்க ஏல அரிசியை எடுத்து காய வச்சு பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் கூட ஒரு கிளாஸ் எலுமிச்சை சாறு கலந்து ஒவ்வொரு வேளையும் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அருந்தி வந்தோம் அப்படின்னா கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய அஜீரணம், குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனைகளையும் சரியாகும். இதுவரை நம்ம வீடியோவில் கோடை வெயிலை சமாளிக்க ஏலக்காய் எப்படி பயன்படுதுன்றதை பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.